ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டம் நடக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் சனி வக்ரம் ஆயிட்டாரு. ஸோ நவம்பர் இருபத்தேழு வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் கொடுக்க மாட்டார். இருந்தாலுமே மற்ற கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லா கிரகநிலைகளை பொறுத்தும் தான் அந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி தான் மீனம் ராசி. இந்த மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்குமே மிதுனத்தில் வந்து சுக்கிரனும் குருவும் இணைந்து தான் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான ஒரு நாட்கள், நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். நீங்கள் சிறப்பான வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னாவே போதுமானது தாங்க. இப்போதைக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாவார். அதே போல் சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு வந்து வந்துடுவார். கன்னியில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் ராகுவும், மீனத்தில் சனி பகவான் வக்ரமாகியும் இருக்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இப்போ இருக்கிறாரு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் வந்திருக்கிறாரு. அதாவது புதுசாக காதல் உறவுகளானது மலருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் யார் மேலேயாவது அதீத அன்பு, புதுவிதமான ஒரு காதல் உணர்வுகள் வந்து ஏற்படும். விரும்பியவரை திருமணம் செய்யக்கூடிய யோகமும் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நான் இவரை வந்து விரும்பிட்டு இருக்கேன், அவரை வந்து திருமணம் செய்யறதுக்கு முடியுமான இந்த டைமில் முடியுங்க, அதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. ஏழரை சனி நடக்குது அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு காதலில் தோல்விகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டம்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி இது. ஸோ இந்த ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடைப்படுது அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையே படக்கூடாது அப்படின்றது தான் முக்கியமானது. ஸோ எந்த விஷயம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு தடைப்படுதோ அது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு நீங்களே நினச்சி முடிவு பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. ஸோ அந்த விஷயத்துக்காக மீண்டும் மீண்டும் வந்து ஏங்குறதோ அல்லது அது வந்து நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறதோ வந்து தேவையில்லாதது. எது நடக்குதோ அது உங்களுடைய நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. மீனராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் வேலையிலலாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சொல்லப்போனால் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டுருக்குங்க.
இதனால் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நெருக்கடிகள்லாம் ஏற்படும். வேலை உங்களால் செய்ய முடியாமல் போகிற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இல்லை வேறு ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு மாறுற மாதிரி, வேறு ஒரு ஊருக்கே வேலைக்கு போகிற மாதிரி, ஊர் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், கண்டிப்பாக உடல்நல பாதிப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும். எந்த ஒரு வேலையில் மாற்றங்கள் வந்தாலுமே கூட அதை ஏற்றுக்கோங்க. அது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். நீங்கள் வந்து இந்த ஒரு வேலையை நம்ம விட்டுட்டோமே, நமக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு கவலை வந்து படவே கூடாது. அந்த வேலையை காட்டிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு வேலை கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு விஷயம் தடைப்படுது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு தவறு இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் நாலாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க த கண்டிப்பாக வாங்கலாம், அதுக்கு யோகம் இருக்குது. செவ்வாய் ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. நல்ல வருமானம்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு வகையில். ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வரும். கருத்து வேறுபாடுகள் வந்து நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும் அப்படின்றது ஆசையாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப நாள் கனவாக இருக்கும். அப்படிப்பட்ட கனவு நினைவாகும், வாங்க முடியும். சுக்கிர பகவான் நாலாவது இடத்துல இருக்கிறதுனால தங்க நகைகள் வாங்குறதோ கார் வாங்குறதோ இதெல்லாம் உங்களால் வாங்க முடியும், யோகம் இருக்குது. உங்களுக்கு அது தேவை, அத்தியாவசியமான பொருளா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் கடன் இருக்குது அதிகமாக அப்படின்றவங்க இது மாதிரியான விஷயத்தெல்லாம் ஈடுபடாதீங்க. ஏன்னா மென்மேலும் உங்களுக்கு அது சுமையாக தான் மாறும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஏற்றம் இருக்குது. அதுவும் குறிப்பாக மீனராசியை உடைய பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்லா படிப்பீங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்ல மாற்றம் இருக்கும். உயர்கல்வி படிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குன்னா அதுவும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்தில் தான் அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அக்கறை செலுத்துங்க. ஸோ நம்ம வந்து டென்த்து படிக்கிறோம், டுவெல்த்து படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாம போகிறதோ அல்லது நேரம் தவறி சாப்பிட்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த டைமில் ஜாப் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை வந்து கைவிடாமல் தொடர்ந்து பண்ணுங்கள். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்கள வந்து பகச்சிக்காதீங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்கள்ட்ட பகைமையை வந்து நீங்கள் வளர்த்துக்கிறது உங்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய உதவிகள் நமக்கு தேவைப்படலாம். ஸோ அதனால் எப்போதும் யாருக்கிட்டையும் வந்து சண்டையும் பிரச்சனையெல்லாம் செய்யாதீங்க. மேலும் இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் பயணங்கள் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நாலாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள்லாம் நீங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும், அதுதான் நல்லது.
வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு எந்த விதமான வாகனங்களையும் நீங்கள் வாங்கவும் வேண்டாம், உபயோகப்படுத்தவும் வேண்டாம். யோக அமைப்புகள் இருக்குதான், ஆனால் இருந்தாலும் அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளும் இருக்குது. அதை மறந்துடாதீங்க. இந்த டைமில் வாகனங்களில் பயணிக்கக்கூடியவர்கள், வண்டி ஓட்டக்கூடியவங்களாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாகவே போயிட்டு வாங்க. செவ்வாய் ஏழாவது இடத்திலும் புதன் ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறதுனால லிவிங்கில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த டைமில் வந்து திருமணம் செய்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதாவது முதல் திருமணத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ இரண்டாம் திருமணம் கைகூடி வரும். ஸோ மீனராசி நேயர்களே, முதல் திருமணத்தில் பாதிப்படைந்தவங்க யாரும் இருக்கீங்கன்னா இந்த டைமில் இரண்டாம் திருமணத்துக்கு நீங்கள் ஏற்பாடுகள் செய்யலாம். ஏன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான யோகங்களும் இருக்குது. ஸோ மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப நாளாக கிடைக்காம இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தையே வந்து பார்க்குறாரு. ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய தொழில் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கூடி வரும். ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஆனாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் தோல்விகள் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து பெருசுப்படுத்திக்க கூடாது. அதாவது உடல்நிலையில் பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, மாற்றம் இது எல்லாமே வந்து ஏற்படும் தான். எல்லாத்துக்குமே வந்து கிரகநிலைகள் மட்டும்தான் காரணம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு வேலை முக்கியமோ அதே அளவுக்கு ஆரோக்கியமும் முக்கியம். எந்த அளவுக்கு நமக்கு பணம் வேணும்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணவே முடியும். அதை வந்து சேமிக்கிறதுக்கான ஆற்றல் வேணும் இல்லையா? அதை நம்ம எங்கேருந்து எடுக்க முடியும்? நம்மளுடைய உடல் நல்லபடியாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியில் உடல் நலம் தான் அதிகமாக வந்து பாதிப்படையும். எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்குதோ அதே அளவுக்கு உடல் நலத்திலையும் பாதிப்புகள் இருக்கும். அதனால் மறந்தும் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க மறந்துடாதீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக தான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையிறதுக்கு காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக உங்களால் போக முடியும் அப்படின்னா ஒரு முறை வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ அவங்கள நேராக போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களில் யாரெல்லாம் காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை கண்டிப்பாக மீனராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன வாய்ப்புகளை கொடுக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் மற்றும் கெட்ட விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய விஷயங்கள் மீனராசினியர்களுக்கு நல்லதாக நடந்தாலுமே கூட அதே அளவுக்கு பாதிப்புகளும் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ கவனமாக இருங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.